அகநானூறு பாடல். பாலை பிரிவால் வருந்தும் தலைவி. திணை: பாலை. துறை: பிரிவிடை வேறுபட்ட தலைமகள் தோழிக்குச் சொல்லியது. பிரிவு உணர்த்திய தோழிக்குத் தலைமகள் சொல்லியதூஉம் ஆம். பாடியவர்: உறையூர் முதுகூத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள். பூங்கணும் நுதலும் பசப்ப நோய் கூர்ந்து இங்கு யான் வருந்தவும் நீங்குதல் துணிந்து வாழ்தல் வல்லுநர் ஆயின் காதலர். குவிந்த குரம்பை அம் குடிச் சீறூர் படுமணி இயம்பப் பகல் இயைந்து. உமணர் கொடு நுகம் பிணித்த செங் கயிற்று ஒழுகைப் பகடு அயாக் கொள்ளும் வெம் முனைத் துகள் தொகுத்து. எரி வளி சுழற்றும் அத்தம் சிறிது அசைந்து ஏகுவர் கொல்லோ தாமே பாய் கொள்பு. உரு வெறின் ஒடிக்கும் சிறு வரி குறு நெடு நல் யானை நீர் நசைக்கு இட்டு. கை கரித்து உறறும் மை தூங்கு இரும்பில் புலி புக்கு ஈனும் வருஞ் சுனை. வனி படு சிமையப் பல் மலை இறந்தே. என் அழகிய நெற்றியும் கண்களும் பசலை நிறம் அடைய நான் இங்கு நோயால் வருந்துகையில் என்னைப் பிரிந்து போக நீ எப்படி துணிந்தாய்? காதலர் எப்படி வாழ முடியும்? அவர்கள் சிறிய குடிசைகள் நிறைந்த அழகிய கிராமத்தில் மணிகள் ஒலிக்க பகல் வேளையில் உமணர்கள் தங்கள் வண்டிகளில் உப்பினை ஏற்றிச் செல்லும் பாதையில் வெம்மையான பாலைவனத்தில் புழுதி பறக்க நடந்து செல்கிறார்கள். மேலும் அவர்கள் சிறிய அசைவுடன் பாய் விரித்து பயணம் செய்கிறார்கள். பெரிய யானைகள் கூட நீர் அருந்த கையை நீட்டும் போது பாறைகள் உரசி ஒலிக்கின்றன. புலி கூட குட்டி ஈனும் வறண்ட சுனைகள் உள்ள பனி சூழ்ந்த பல மலைகளைக் கடந்து அவர்கள் செல்கிறார்கள்.
குறிப்பு.
தலைவி தலைவன் பிரிந்து செல்வதை எண்ணி வருந்தி கூறுவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. பாலைவனத்தின் கொடுமையையும் தலைவன் பிரிவால் தலைவி அடையும் துன்பத்தையும் இது உணர்த்துகிறது. தலைவியின் நெற்றி பசலை படர்ந்து நோயால் வருந்துகிறாள். காதலர் அவளை பிரிந்து செல்ல துணிந்துள்ளார். வறண்ட நிலத்தில் மணல் புழுதி பறக்க உமணர்கள் எருதுகளை ஓட்டிச் செல்கிறார்கள். யானைகள் தண்ணீர் தேடி அலையும் குகைகளும் புலிகள் வாழும் சுனைகளும் உள்ள கொடிய பாலைவனத்தில் அவர் தனியாகச் செல்வது தலைவிக்குத் துயரத்தை அளிக்கிறது. அவர் எப்படி இவ்வளவு கொடிய பாதையை கடக்க முடியும் என அவள் வருந்துகிறாள்.